ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. காணலுருகின்னேன் கல்லருவி முத்துதிர ஓண விழவில் ஒலியதிர பேணிவரு வேங்கடவா என் உள்ளம் புகுந்தாய் திருவேங்கட மதனைச் சென்னு என்று நான்முகன் திருவந்தாதியிலே 41ஆம் பாசுரத்திலே திருவேங்கடத்து எம்பெருமானானவன் தன்னுடைய உள்ளத்திலே புகுந்தமையை அறிவிக்கின்றார் திருமழிசைப்பிரான். திருவேங்கட மதனைச் சென்னு காணலுறுகின்றேன் என ஆழ்வார் திருவேங்கடமலையிலே எழுந்தருளியிருக்கின்ற எம்பெருமான் அத்திருவேங்கடமுடையானை அங்கு சென்று சேவிக்க விரும்புகின்றேன் என்று பாரிக்கின்றார். ஆனால் இப்படி ஆழ்வார் தானும் தன் உள்ளத்தாலே எம்பெருமானை அங்கு சென்று தரிசிக்க வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்திலே நடந்த அதிசயமானது, ஆழ்வார் இங்கிருந்து புறப்படுவதற்கு முன்பாக எம்பெருமானந்த திருவேங்கடமலையை விட்டு புறப்பட்டு வந்து ஆழ்வாருடைய உள்ளத்திலே புகுந்து விட்டானாம். அதையே என் உள்ளம் புகுந்தாய் என்று தெரிவிக்கின்றார் ஆழ்வார். ஆக ஆழ்வார் எம்பெருமான் இருக்கின்ற தேசத்தை அடைய முற்பட எம்பெருமான் தானும் அந்த தேசத்தை விட்டு ஆழ்வாருடைய திருவுள்ளத்தையே தேசமாக கொண்டு வந்து அவர் உள்ளத்திலே புகுந்தான் என்பதானது ஆழ்வாராலே பாசுரத்திலே உரைக்கப்படுகின்றது. அதற்கு மேற்பட்டு அந்த எம்பெருமானானவன் ஆழ்வாருடைய திருவுள்ளத்தை விரும்பி அந்த மலையை விட்டு வந்து இங்கே வர்த்தித்தாலும் ஆழ்வார் தான் அங்கு சென்று அந்த மலையை காண விரும்புவதாக தெரிவிக்கின்றார் என்னும் விளக்கங்கள் காட்டப்படுகின்றன. அந்த திருவேங்கடமலையிலே இருக்கின்ற இயற்கை எழில்களாக கல் அருவி முத்துதிர என்பதானது அருளி செய்யப்படுகின்றது ஆழ்வாராலே. அதாவது திருவேங்கடமலையிலிருந்து அருவிகளிலிருந்து விழுகின்ற நீரின் சப்தமானது அப்படி முத்துக்கள் உதிர்வது போல சலசல சலசலவென்று விழுகின்றதாம். அப்படி விழுகின்ற அந்த அருவி நீரின் துவனி கூட நமக்கு பிராபியமாக இருக்கின்றது. எம்பெருமானை அடைவித்து தருகின்ற புருஷார்த்தமாக இருக்கின்றது என்று கல்லருவி முத்துதிர என்று அதனுடைய தன்மையானது பேசப்படுகின்றது. ஓண விழவில் ஒலியதிர என்று அருளிச் செய்கின்றாரை ஆழ்வார். அப்படி ஓண விழா என்பது திருவோணத் திருவிழா.
அதாவது புரட்டாசி மாசத்திலே எம்பெருமான் பிரம்மோற்சவம் கண்டு அருளுகின்றானே, அப்படிப்பட்ட பிரம்மோற்சவத்திலே எம்பெருமான் புறப்பாடு கண்டருளுகையிலே மங்களாசாசனபரர்களெல்லாம் பல்லாண்டு பல்லாண்டு என்ன எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்கின்ற அந்த துவனி, அந்த பல்லாண்டு பாடுவாருடைய துவனி கூட நமக்கு பிராபியமாக இருக்கின்றது. அந்த எம்பெருமானை அடைவித்து தருகின்ற புருஷார்த்தமாக இருக்கின்றது என்று தெரிவிக்கின்றார் ஆழ்வார் என்ன வியாக்கியானம். ஆக கல்லருவி முத்துதிர என்று அருவிகளிலிருந்து விழுகின்ற நீரின் சப்தமானது முத்துக்கள் போன்று சலசலசலவென்று இருக்கும் தன்மை அதுவே நமக்கு பிராபியமாக இருக்கின்றது. எம்பெருமானை அடைவித்து தருகின்ற புருஷார்த்தமாக இருக்கின்றது. அதற்கு மேற்பட்டு பல்லாண்டு பாடுவாருடைய அந்த மங்களாசாசன துவனியும் நமக்கு பிராபியமாக அமைகின்றது என்பதானது இதனாலே தெரிவிக்கப்படுகின்றது. பேணிவரு வேங்கடவா என் உள்ளம் புகுந்தாய் என்று ஆழ்வார் அருளிச் செய்கின்றார். இப்படி பேணிவரு வேங்கடவா என்பதாலே எம்பெருமான் தானும் மிகவும் விரும்பி வந்து ஆழ்வாருடைய திருவுள்ளத்தை அடைந்தான் என்பது ஒரு புறம். அதே சமயம் பேணிவரு வேங்கடவா என்பதாலே அனைவரும் விரும்பி சென்று சேவிக்கின்ற தேசமாக இருக்கின்றது திருவேங்கடம் என்பதும் காட்டப்படுகின்றது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.